தியானத்தில் வல்லமை பெற்ற ஒருவரால் கண்டிப்பாக பட்டு போன மரத்தையும் துளிர்க்க வைக்க முடியும். என்னுடைய குருநாதருடைய கோவில், அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்தல விருட்சம் அத்தி மரம். இந்த அத்தி மரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆர்வ கோளாறு காரணமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமை நேரங்களில் சாம்பிராணி போட்டுட்டு இந்த பொங்கல் நைவேத்தியம் பண்ணுவாங்க இல்லையா, இது ஸ்தல விருட்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு அந்த பொங்கலை கொண்டு போயிட்டு அத்தி மரத்துக்கு கீழே வச்சுட்டு சாம்பிராணி போட்ட நெருப்பு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளோ அல்லது வர்றவங்களோ யாரும் போய் மிதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த தூபக்கல்லில் இருக்கக்கூடிய நெருப்பையும் கொண்டு போய் அந்த அத்தி மரத்துக்கு கீழே கொட்டிடுவாங்க. இப்போ என்ன ஆகுது, இந்த பொங்கலை சாப்பிட்றதுக்காக எறும்பு வருது, இந்த நெருப்பின் காரணமாக அந்த செடி வந்து பட்டு போயிடுது, அந்த இடத்துல ஒரு பள்ளமே விழுந்துருது. அப்போ அந்த ஸ்தல விருட்சம் கருகிய நிலையில போயிடுது. ஆனால் ஒரு ஆலயத்திற்கு ஸ்தல விருட்சம் தான் வந்து மிக முக்கியம். அப்போ இதுவும் என்னுடைய குருநாதருடைய ஒரு கோவிலில் ஸ்தல விருட்சம் பட்டு போயிடுச்சு அப்படின்ன உடனே இந்த இடத்துல வேற ஒரு ஸ்தல விருட்சத்தை வாங்கி, அதாவது அத்தி மரத்தை வாங்கி நட்டு நம்ம பயிர் பண்ணலாமா அப்படின்றத என்கிட்ட அவர் கேட்கிறார். நான் சொன்னேன், அப்படி வேண்டாம், இதே மரம் மீண்டும் துளிர்க்கும், துளிர்க்க வைப்போம் அப்படின்றார். நெருப்புப்பட்டு கருகி போயிடுச்சு, கருகி போன மரம் எப்படி துளிர்க்கும் அப்படிங்கும்போது இருபத்தி ஏழு நாட்கள் எந்த விதமான உணவுப் பொருட்களும் எடுத்துக்கொள்ளாமல் தியானம் மட்டுமே செய்து அந்த அத்தி மரத்தை துளிர்க்க வச்சோம். நீங்கள் கதை விடுறீங்க, இப்போ செய்கிறீங்களா? நான் வந்து இந்த விவாதத்துக்காகவோ மற்ற இதுக்காகவோ தற்பெருமைக்காகவோ அதை சொல்லலை. தியானத்தில் வல்லமை பெற்ற ஒருவரால் கண்டிப்பாக பட்டு போன மரத்தையும் துளிர்க்க வைக்க முடியும். சவால் தான். நீங்கள் இன்னொரு ட்ரிப்பு செஞ்சு காமிங்கன்னா அதுக்கு நான் தயார்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.